அங்காளம்மாவோட இந்த மேல் மலைன்னு சொல்லுவாங்க அங்காளம்மன், அந்த அம்மனோட நடமாட்டம் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
முதல்ல நாகம் காட்சி கொடுத்தது. ஹார்ட் சிட்டிக்குள்ள நாகத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியாது.
ஆமா.
முனீஸ்வரன், என் மனைவி மேலே முனீஸ்வரன் வந்தது. முனீஸ்வரன் வந்தோடனே அப்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் இந்த இடத்துல காவல் தெய்வமாக உக்காந்துருக்கிறேன்றாங்க. நான் நாகம்மா வராங்க. நாகம்மா வந்து இந்த இடத்துல இந்த எல்லைக்குள்ளே தான் நான் இருக்கிறேன். சரி, நான் அப்படியே பண்ணும்போது ஒரு அம்மாவுக்கு காளி வருது. அந்த காளி வந்து சொல்கிறாங்க, ராத்திரி வெடிகாலம் ரெண்டு மணி பன்றி உருமுறை சத்தம் கேட்டு, நான் பன்றி உருமுறை சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எழுந்து வெளியே போகிறேன். ஏன் அப்படி ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு பார்த்துட்டே இருக்கேன். திடீர்னு ஜோனு மழை, அப்படியே அந்த ஒரு காட்சி மட்டும் அந்த அம்மாவோட அந்த வாராகியோட காட்சி தெரிஞ்சுது. சரி, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உட்கார ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா வந்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொரோனா வைரஸாவது வந்து ஒரு வாரத்தில் இறந்தாங்க, பத்து நாளில் இறந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அந்த வைரஸ் டச் ஆனோடனே ஒரே நாளில் திடீர்னு மரணம் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு வைரஸ் வரப்போது உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய அழிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அழிவுகளை தடுக்கிறதுக்காக நம்ம என்ன பிரச்சனையில் இருக்குன்றது யாருக்கும் தெரியலங்க. இது வரைக்கும் யாருக்குமே தெரியல நாம என்ன மாதிரி பிரச்சனை, எதனால இவ்வளவு பிரச்சனை, பிறந்து வளர்ந்ததுல இருந்தே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எதனால அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்றது யாருமே புரியல. ஏன்னா தெய்வத்திட்ட போய் சண்டை போடுறாங்க.
ஒரு ஆத்மாவால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நார்மலா இருக்க மனுஷன வந்து உயிர எடுக்க முடியுங்களா?
அகால மரணம், திடீர் மரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துஷ்ட ஆத்மாக்களால வர. இப்போ இயற்கை மரணம் தான் நம்மளுக்கு இருக்கணும், அது நம்மளை வாழ விடாது நிம்மதியா. இன்னைக்கு வந்து வந்து துஷ்ட சக்திகள் வந்து பிரிக்கக்கூடிய செய்யக்கூடிய பெரிய விஷயம் மன நிம்மதியை இழக்க வைக்கிறதும் கணவன் மனைவி பிரச்சனை தான். தேவையில்லாம வீண் சந்தேகங்களையும் வீண் விஷயங்களையும் ஏற்படுத்தும் எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும்.
Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வராகி இல்லத்திலிருந்து கலியுக varahi siddhar தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
ஐயா, முதல்ல இந்த இடத்த பத்தின சிறப்பு எங்களுக்காக சொல்ல முடியுங்களா? இந்த
இந்த இடத்த பற்றி சிறப்புகள் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி இந்த ரிஃப்ளெக்ட் நேயர்கள் அனைவருக்கும், ஆன்மீக பக்த கோடிகள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்த பற்றி சொல்லணுன்னாக்கா நிறைய விஷயங்கள் சொல்லலாம், சொல்லிட்டே போகலாம், நிறைய நீங்களும் எடுக்கலாம். ஸோ நான் சிம்பிளாக ஷார்ட்டாக நான் சொல்கிறேன் எல்லாமே. ஒரு விபத்தில் நடந்து நான் விபத்தாகி இந்த இடத்துல வந்து உக்காடுறேன். உக்காரும் போது சில சும்மா இருக்கிற நேரத்துக்கு ஜபங்களும் தவங்களும், ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு. ஸோ இந்த ஜபங்கள் தவங்கள் நிறைய பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அங்காளம்மாவோட இந்த மேல் மலைன்னு சொல்லுவாங்க அங்காளம்மன், அந்த அம்மனோட நடமாட்டம் தெரிய ஆரம்பிச்சிச்சு முதல்ல.
ஆமா. ஓகே.
அது தெரிய ஆரம்பித்தோடனே சரி ஏதோ அம்மா அந்த இடத்துல இறங்கியிருக்காங்கன்றது தெரிஞ்சுது. அதுக்கு அடுத்தபடியாக நாகம் காட்சி கொடுத்தது. நாகமே நேரில் வந்து இந்த இடத்துல இந்த சிட்டிக்குள்ளே ஹார்ட் சிட்டிக்குள்ளே நாகத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியாது.
ஆமா.
ஆனால் அந்த நாகம் வந்து ஹாஸ்பிட்டலில் உட்காந்து காட்சி கொடுக்க தெரிஞ்ச உடனே எனக்கு ஒரு ஷாக் ஆச்சு, ஆச்சரியமாச்சு. ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ தெய்வங்களோட நடமாட்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா முனீஸ்வரன், என் மனைவி மேலே முனீஸ்வரன் வந்தது. முனீஸ்வரன் வந்தோடனே அப்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் இந்த இடத்துல காவல் தெய்வமாக உக்காந்துருக்கிறேன்றாங்க. அடுத்து ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மா மேலே வந்து நாகம் நான் நாகம்மா வராங்க. நாகம்மா வந்து இந்த இடத்துல இந்த எல்லைக்குள்ளே தான் நான் இருக்கிறேன், இந்த எல்லைக்குள்ளே தான் சுற்றிட்டே இருப்பேன் நாங்கள். சரி, ஏதோ ஒன்று ஒன்றா வருது, ஏதோ ஒன்று நடக்குது, நம்ம பாட்டுக்கு ஜபமும் தவமும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த இடத்துல உட்காந்துட்டு. சரி, நான் அப்படியே பண்ணும்போது ஒரு அம்மாவுக்கு காளி வருது. ஒரு அம்மா வராங்க, என்னை பார்க்க வராங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வழி தவறி வரா மாதிரி வராங்க, எங்கேயோ வராங்க, இங்கே என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வராங்க, உள்ளே வராங்க, பேசுகிறாங்க.
ஓகே.
ஸோ அந்த அம்மா மேலே காளி வருது. அந்த காளி வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட என்ன மாதிரி சக்தி இருக்குது தெரியுமா, என்ன மாதிரி சக்திகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க தெரியுமான்னு. எனக்கு தெரியலையம்மான்னு. நீ தலை மேலே கை வச்சுனா யார் தெய்வத்தை கட்டினாலும் கட்டு போட்டாலும் அந்த கட்டுக்கள் உடையும், நீ கை வச்சுனா உள்ளே இருக்கிற கெட்ட சக்திகள்லாம் வெளியே வரும் அப்படின்னாங்க. எனக்கு அது ஒன்றும் புரியல, அது இன்னும் சொல்கிறாங்களே நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வர ஆரம்பித்து ஒவ்வொருத்தருக்கு தலையிலையும் கை வைக்கும்போது அதை எல்லாத்தையும் நான் நேரடியாக அனு பார்க்க ஆரம்பித்தேங்க, நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் வந்து ராத்திரி வெடிகாலம் ரெண்டு மணி, ஒரு நடுரா வெடிகாலம் ரெண்டு மணிக்கு வந்து பன்றி உருமுறை சத்தம் கேட்டுச்சு. ஏன்னா பன்றி உருமுறை சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது மழை மழை பெய்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு சத்தம். அதுக்கப்புறம் தான் எழுந்து வெளியே போகிறேன். வெளியே போய் மழை அந்த மழையே இல்லை, ஏன் அப்படி ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு பார்த்துட்டே இருக்கேன். திடீர்னு ஜோன்னு மழை. அப்படியே அந்த ஒரு காட்சி மட்டும் அந்த அம்மாவோட அந்த வாராகியோட காட்சி தெரிஞ்சுது. ஏன் வாராகி, நம்ம வந்து கந்த சஷ்டியும் பெருமாள் நாமத்தையும் உட்காந்து சொல்லிட்டு இருந்தோம் இவ்வளோ நாளாக தொடர்ந்து விடாமல் ராத்திரியும் பகலும். சரி, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உட்கார ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா வந்து ஒரு ஒரு விஷயமா அங்கே செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த இடத்துல இருக்கிற விஷயத்த உணர ஆரம்பித்தேன். வர மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம கை வச்சு ஒரு விபூதி வச்சு அமிச்சா ஒரு அம்மாவுக்கு கை கால் நல்லா ஆயிடுச்சுன்னு வந்து வராங்க. அந்த கை கால் ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னு வந்தாங்க. அப்புறம் ஆஸ்பத்திரி உள்ள ஆப்ரேஷன் போனவங்க ஆப்ரேஷன் இல்லாமல் வெளியே வந்தாங்க. நிறைய வியாபாரத்தில் லாஸ் ஆனவங்கலாம் இன்றைக்கி ரெண்டு மூணு ஹோட்டலு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சுன்னு இது அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சு.
கண்டி
ஸ்ப்ரெட் ஆகி இன்றைக்கி ஒரு விஷயத்துக்கு போயிட்டுருக்கேன்.
கண்
ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, அம்பாள் எனக்கு வந்து சொன்னது என்னென்னா, இந்த இடத்துல யாகத்தை நடத்து, என்னடா என் குழந்தைங்கள்லாம் கண்ணீரோடையும் கஷ்டத்தோடையும் வேதனையோடு இருக்கிறாங்க, அந்த கர்மா குறைக்கிறதுக்காக கண்ணீரை துடைக்கிறதுக்காக நடத்த சொல்லி சொன்னாங்க. அது நடத்த ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா விடைவிடாமல் பார்த்தீங்கன்னா நூறு ஹோமத்தை முடிக்கிறோம்.
ஆ.
நூறாவது ஹோமம் வரும்போது சரியான மழை. அன்னைக்கு வெடிகாலம் ரெண்டு மணிக்கு எப்படி மழை வந்துச்சோ அதே மாதிரி அந்த நேரத்தில் மழை வரக்கூடிய ஒரு விஷயமே கிடையாதுங்க. நீங்கள் ஒன்றும் அந்த வீடியோ கிளிப்ஸ் இருந்துச்சுனாக்கா நான் சொல்கிறேன், வாங்கி அதை நீங்கள் போடுங்க. அந்த டைமிங்க்கு சரியான மழை மழை பெஞ்சு அம்மா வந்து ஆசீர்வாதம் முழுமையாக அடைஞ்சிச்சு. அப்போ தான் எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க. பெரிய பெரிய மகான்கள் சித்தர்கள்லாம் என் லைனில் வர ஆரம்பித்தாங்க. வந்துட்டு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சக்தி இறங்கியிருக்குது, இந்திரலோகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு ஹோமத்தை செய்ய விட மாட்டாங்க. ஸோ ஏன்னா அவங்க பதவி கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு அஸ்வமேத யாகத்தை முடிச்சிட்டிங்க, இனி வந்து உங்களை வந்து நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் நடக்க போகுது, உலகம் ஃபுல்லாக வேறு மாதிரி மாறப்போகுதுன்னாங்க. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டால் உலக அழிவுல தடுக்கிறதுக்காக என்ன அறியாமல் நான் போஸ்டர் அடிக்கிறது, இந்த விஷயங்கள் வெளியே சொல்கிறது, எல்லாரும் சொன்னாங்க இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இப்படி அழியும் அப்படி அழியும், கடல் கொந்தளிக்கும், மழை வெள்ளம் வரும்னு சொன்னாங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம நிறைய அழிவுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல சின்ன சின்னதாக ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு வரைக்குமே பெரிய அழிவுகள் தான் பார்த்துருக்கோம். சுனாமி, வரதா புயல், கஜா புயல், கொரோனா வைரஸ், அந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக வாரி போட்டது தான் நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் மட்டும் ஒரு ஆள் மட்டும்தான் தனியாக நின்று தனித்துவமாக நின்று உலக அழிவை தான் தடுப்பேன் தடுப்பேன் தடுக்கிறதுனால நம்ம நல்லா குறைச்சிட்டோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்கள், எல்லாரும் சொன்னதுக்கு நேர்மாறாக இருந்துச்சு, குறைஞ்சிருந்தது. ஸோ அப்போது நம்ம அந்த யாகங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிருக்குது. ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வரப்போகிற அழிவுகள் மிகப்பெரிய அழிவுகள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொரோனா வைரஸாவது வந்து ஒரு வாரத்தில் இறந்தாங்க, பத்து நாளில் இறந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அந்த வைரஸ் டச் ஆனோடனே ஒரே நாளில் திடீர்னு மரணம் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு வைரஸ் வரப்போது உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய அழிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அழிவுகளை தடுக்கிறதுக்காக இப்போ நாற்பத்தெட்டு இது வரைக்கும் நம்ம வாராகிலத்தில் நூற்றி முப்பத்தெட்டு ஹோமம் நடத்திட்டோம்.
ஓகே.
இப்போது நாற்பத்தெட்டு நாள் யாகம் பண்ணுறதா நமக்கு வந்து அம்பாள் உத்தரவு வந்து அந்த விஷயங்கள் வந்து எல்லாமே அம்மாவே இறங்கி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய, அதாவது தனியாளாக போராடி இருந்த எனக்கு ஒரு ஆயிரம் கைகள் சேர்ந்த மாதிரி இன்னைக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு குழு உருவாயிருக்குது வாராகிக்காகவே. வாராகி நாமத்தை இப்போ எல்லாம் வாராகி வாராகி இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த ஹோமத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆரம்ப காலத்துல ரெண்டு வருஷமா சோசியல் மீடியாவில் நான் சொல்லிட்டு இருக்கேன், உலகம் நம்மளை திரும்பி பார்க்கும், உலகத்தில் இருக்கிற உலக நாடுகளில் இருக்கிற அதிபர்கள்லாம் நம்ம நாட்டை நோக்கி வருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அழிவுகள் நம்ம இடத்துல இருக்காது, அந்த அழிவுகள் குறைஞ்சிருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு எல்லாரும் இந்த இடத்துல ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வர ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கையில் எடுத்துருக்கோம்.
இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கேள்விப்படுறது வந்து இந்த தீரா செய்வினைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொ கேள்வி சொல்லி கேள்விப்படுறோம்.
ஆமாங்க,
நிறைய பேருக்கு வந்து பல இடங்களுக்கு போகிறாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைச்சதான்னு கேட்டால் ரொம்ப பொறுமையாக கிடைக்குது, ஒன்று கிடைக்கவே கிடைக்குது.
நிச்சயமாக அது தீர்வு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இது வரைக்கும் ம மனிதர்கள், நம்ம மனுஷனாக பிறந்த எல்லாருமே உலகம் ஃபுல்லாகவே நம்ம என்ன பிரச்சனையில் இருக்குன்றது யாருக்கும் தெரியலங்க. இது வரைக்கும் யாருக்குமே தெரியல நாம் என்ன மாதிரி பிரச்சனை, எதனால் இவ்வளோ பிரச்சனை, பிறந்து வளர்ந்ததுலேருந்தே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எதனால் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்றது யாருமே புரியல. ஏன்னா தெய்வத்திட்ட போய் சண்டை போடுறாங்க. நான் உன்னை தானே கும்பிட்றேன், உன்னை தானே வணங்கி, உன் காலிலே தானே வந்து கிடக்குறேன், நான் என்ன பாவம் பண்ணேன், யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், எந்த ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ணு இருக்குதா இல்லையான்னு கேட்குறாங்க. சாமி கிட்ட எதோ ஏதோ கேட்குறாங்க போயிட்டு. அப்புறம் கடைசியாக என்ன கேட்குறாங்கன்னா, என்னை எப்படியாவது கொன்று போயிடு, இந்த உலகத்தில் வாழ விருப்பம் இல்லைன்றாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு சாவு செய்தி வந்துச்சுனாக்கா யார் யாருக்கோ சாவுறது நம்மளுக்கு வர மாட்டேங்குதுன்றாங்க. அப்போது அந்த அளவுக்கு சூழல்ல அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க ஒவ்வொருத்தரும். அந்த சூழல் ஏன் எதனால் நடக்குது, எல்லாரும் நினச்சிக்கிறாங்க கிரகத்தால் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நேராக எடுத்த உடனே கோயிலுக்கு தான் போகிறாங்க. கோயிலுக்கு போனால் தெய்வங்கள் கண்டிப்பாக கிரகத்தை கட்டுப்படுத்தும். கிரகஸ்தலத்துக்கே போனோம்னா கிரகங்கள் கட்டுப்படும். அதை தாண்டி ஏதோ நடக்குது, அது என்ன நடக்குதுன்னு யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. இது வரைக்கும் வந்த சித்தர்கள் மகான்கள் கூட இதை சொல்லிட்டு போகல. ஆனால் இன்னைக்கு இதுக்கெல்லாம் நான் கேள்வி கேட்டிருக்கேன், அசிரிதியாக எனக்கு பதில்கள் வந்துட்டு இருக்குது. அது நிறைய பெரிய விஷயம், அதை சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ துஷ்ட சக்திகளோட பிடியில தான் நம்ம இருக்கிறோம்.
கண்டிப்பா.
துஷ்ட சக்திகள்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அகால மரணம் அடைஞ்சவங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாக இறந்த ஆத்மாக்கள்.
புரியுது.
அந்த ஆத்மாக்கள் சிவலோக பதவி அடையாது. ஸோ சிவலோக பதவி அடையாத இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே இருக்கிற மக்களோட வீடுகள்லையும் மக்கள் மேலேயும் மனிதர்கள் மேலேயும் ஏறிக்கிறாங்க. ஸோ இதை வந்து சாதாரணமாகவே இது நடக்கும். இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க அத்தனை மக்கள் எத்தனை ஆயிரம் கோடினா வச்சுன்னு இருக்கட்டும், நிம்மதியாக இருக்க முடியாதுங்க.
ஆமாம்.
ஸோ இதை வந்து வெளியே எடுக்கணும். அது தெரியாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஏதோ பண்ணிட்டு த ஏதோ ஒரு விஷயங்களை பண்றாங்க. இதுக்காக தான் தெய்வங்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏற்கனவே பனிஷ்மெண்ட் கொடுத்தோம் நம்ம நம்ம கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாக இருந்த ஆத்மாக்கள் மறுபடியும் எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள், சாதுக்கள் நிறைய ஆன்மீக பெரியவர்களை படைச்சாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்தாங்க, வந்து நல்லது செஞ்சாங்க. ஷீரடி சாய்பாபா எடுத்துங்க, நம்ம இவர் எடுத்துங்க, ஆதிசங்கரர் வந்தார். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா க மனித ரூபத்துல நிறைய தொண்டா செஞ்சாங்க. அன்னைக்கு வந்து பணம் தேவைப்படல. அன் இன்னைக்கு வந்து பணம் தான் எல்லாத்தையுமே நிர்ணயிக்குது. பணம் தான் பிரதானமாக இருக்குது. ஸோ பணம் இருந்தால் தான் எதுவுமே நடக்கும். பணம் இருந்தால் தான் அன்பு, பணம் இருந்தால் தான் பாசம், பணம் இருந்தால் தான் எல்லாமேன்ற மாதிரி ஆகிப்போச்சு. பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க. வீட்டில் கணவன் மனைவியும் அப்பா புள்ளி பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க. அப்போ சமுதாயத்தில் எப்படி நம்மளை மதிப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்போது பணம் வந்து நிர்ணயிச்சு நிர்ணயிச்சனால முதல்ல அதை நம்ம வந்து என்னன்னு கேட்டால் துஷ்ட சக்தியில் நம்மக்கிட்ட இருந்து விலகணும். விலகுச்சுன்னா தான் நம்ம உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான விசுவாசத்தையும் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா துரோகங்களும் ஏமாற்றங்களையும் தான் நம்ம அனுபவிக்க முடியும். ஸோ மனுஷன் எல்லாத்துலேருந்து வெளியே வரணும்னா துஷ்ட சக்தியோட பிடியிலேருந்து நம்ம வெளியே வரணும். அதுக்கு முறையாக நம்ம என்ன செய்யணுமோ செஞ்சு அதுலேருந்து வெளியே வந்தோம்னா தான் நம்ம நாடு நலமாக இருக்கும்.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நீங்க சொன்ன மாரி வந்து ஏன் எதனால இது நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலேயே போயிட்டே இருப்பாங்க.
தெரியாது.
லைஃப் வந்து அப்படியே போய்க்கிட்டு இருக்கும். அவங்க லைஃப்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா, அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் சரியில்லைன்னா, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாழ்க்கையில தப்பா போறதுக்கான வா- வாய்ப்புகள் இருக்கு ஐயா?
அதுதாங்க இந்த துஷ்ட சக்தியோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நாம வந்து அதை நம்மளை வாழ விடாது நிம்மதியாக. அது ஏற்கனவே சாதாரணமாகவே நம்மளை தொந்தரவு பண்ணும். சாதாரணமாக எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கன்னா பணம் கொடுத்துட்டு ஏமாந்துருவோம், இல்லை எங்கன்னா பணத்தை வாங்கிட்டு மாட்டிக்குவோம், கடனை வாங்கிட்டு கடன் மேலே கடன் கடன் அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த கடன் அப்படின்னு சொல்லி பெரிய கடனில் தள்ளிடும்.
ஏன் ஓகே.
அப்படின்னா மருத்துவ செலவு, அப்படின்னா கோர்ட்டு கேஸு, அப்படின்னு எதனா ஒரு பிரச்சனையில் நம்மளை வந்து பெரிய பிரச்சனையில் நம்மளை நிம்மதி இல்லாமல் செய்ய சொல்லணும். அதாவது நிம்மதியாக சாப்பிடவும் முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும்.
தூ
அப்படின்னாக்கா வீட்டில் என்னன்னு கேட்டால் திருமணம் நடக்காது நிறைய பேருக்கு. அப்படியே திருமணம் நடந்துச்சு வச்சுங்களேன், பிரித்து விட்டுரும். எத்தனையோ லட்சம் செலவு பண்ணியிருப்போம், பல கோடி செலவு பண்ணி கூட கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருவாங்க. அப்புறம் அப் அப்படி இல்லைன்னா என்ன பண்ணு கேட்டால் குழந்தை பிற அப்படி பிரியலை ஒன்றா தான் இருக்கிறாங்கன்னா குழந்தை பிறக்காமல் பண்ணோம். அப்படி குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னாக்கா ஊனமாக பிறக்கும். ஸோ அந்த மாதிரி எதனா ஒரு வகையில் மனுஷன் வந்து நிம்மதி இல்லாமல் செய்ய சொல்லும். இது சாதாரணமாகவே இந்த துஷ்டசக்தியில் இதை பண்ணும். ஆனால் இன்னைக்கு சாமியாருன்ற பேரில் பேரில் இது மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை வியாபாரமாக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த துஷ்ட சக்திகளை ஏவி விடுறாங்க. அதுதான் நீங்கள் கேட்டீங்க, செய்வினை அது இதுன்னு கோளாறுல போய் மாட்டிக்கிறாங்க, எப்படி வெளியே.
புரியுது.
அப்போது அது ஈஸியாக போய் வேலை செய்யும். அது அவங்க அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணி அந்த அஷ்டகர்மத்தை தெரிஞ்சு வச்சுட்டு சித்தர்கள் வழிமுறை எல்லாம் தெரிஞ்சு தப்பாக பயன்படுத்துகிறாங்க.
யூஸ் பண்ணிட்டு ஓகே.
பயன்படுத்தி அவங்களே சூனியம் வைப்பாங்க, வா உனக்கு சூனியம் வைக்கணுமா வா, சூனியம் எடுக்கணுமா வான்னு சொல்லி அது ஒரு வியாபாரம் ஆக்கிட்டாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வருவாங்க. நிறைய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தீர்வை தேடி போறாங்க. ஆனா வந்து ஒரு வாட்டி போறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து முழுமையான தீர்வு கிடைக்குமான்னு பார்த்தா கிடைச்சிருக்காது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு அந்த ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே அது அதிருப்தி ஆகி அதுலேருந்து போகாமலே விட்டுருவாங்க.
ம்
நம்ம ஒரு வேண்டுதலை வந்து வேண்டுதலுக்காக போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, பாதியில வர்றதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து த- சரியானதுங்களா?
ம் முழு நம்பிக்கையோடு வரவங்க, அந்த நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக காப்பாற்றி கொடுக்குறாங்க அம்மா. இந்த நம்பிக்கை இல்லாத வருவாங்க நிறைய பேர், ஏதோ பத்து இடம் போனோம் பத்தோட பதினொன்று அப்படின்னு வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது நடக்காது. ஏன்னா அவங்க அந்த நம்பிக்கையும் கிடையாது, அந்த எண்ணங்கள் எண்ணங்களை கரெக்டாக வைக்கணும். எண்ணம் எப்போ ஒருத்தருக்கு வந்து மேம்படுதோ அவங்க வந்து நல்லா வருவாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல தொடர்ந்து வரவங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
அது வந்து தொடர்ந்து வர்றதுக்கு அவங்களுக்கு அந்த அருளையும் அந்த அருளாசியும் அம்மா வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். அவங்க வர வைக்கணும். அவங்க வர வச்சவங்களால மட்டும்தான் அந்த பிடியிலேருந்து வெளியே வர முடியும். அதை தவிர்த்து கெட்ட சக்திகள், நான் சொல்லுவேன் துஷ்ட சக்திகள், அந்த துஷ்ட சக்திகள் வர விடாமல் தடுக்கும். ஏன்னா அது அவங்கள ஆட்கொண்டுட்டு இருக்குது. அவங்கள வந்து அதை வந்து கஷ்டப்படுத்தணும், அவங்கள வந்து அவங்கள அகால மரணத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் விடாது.
ஒரு ஆத்மாவால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நார்மலா இருக்க மனுஷன வந்து உயிர எடுக்க முடியுங்களா? ஆக்சுவலா அதுங்களால முடியுங்களா?
அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இல்லைங்க. நார்மலாக நம்ம வந்து உயிரெடுக்க முடியுன்றதெல்லாம் கிடையாது. அகால மரண ஆத்மாக்கள் வந்து உள்ளே போய் உக்காந்துருச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒழுங்காக தான் போயிருப்போம், அது வந்து இடித்து தூக்கிட்டு போயிடும்.
ஓகே. ஓகே.
இல்லைனாக்கா அந்த நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், அகால மரணம் திடீர் மரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துஷ்ட ஆத்மாக்களால் வரது தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை மரணம் தான் நம்மளுக்கு இருக்கணும்.
ஓகே.
நம்ம பிறந்து வளர்ந்து இயற்கையாக தான் போய் சேரணும்.
கண்டிப்பா. ஓகே.
ஆனால் விபத்தில் இறந்துடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர் மரணம், ஹார்ட் அட்டாக்கு, அப்புறம் கேன்சரு, அப்புறம் ஸ்ட்ரோக் வந்து இதுவாக வருது.
ஓகே.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வியாதியால் உபாதைகளால் கேன்சர் இந்த மாதிரிலாம் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த மாதிரி மரணங்கள் தான், அகால மரணங்கள் தான் அதெல்லாம்.
கண்டிப்பா.
ஸோ அப்போ வந்து அந்த துஷ்ட ஆத்மாக்களை ஆட்கொண்டு அவங்களை கொண்டு போயிடுது. ஸோ அந்த பிடியில் நம்ம மாட்டிக்கிறோம்.
கண்டிப்பா. இன்னொரு இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்தில இருக்க இன்னொரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனை வந்து பெருசாவே போயிட்டுருக்கு. அது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போகுதா? இல்ல வந்து அவங்க வாழ்க்கையில வேற எதுவும் நடக்குதான்னு தெரியாமலே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் பிரிஞ்சு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த மாரி
இன்னைக்கு இன்னைக்கு நிறையா அதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து வந்து துஷ்ட சக்திகள் வந்து பிரிக்கக்கூடிய செய்யக்கூடிய பெரிய விஷயம் மன நிம்மதி இழக்க வைக்கிறதும், ஒரு மனுஷனை சீக்கிரமாக காலி பண்ணுறதும், அந்த நிம்மதி இல்லாமல் இழுக்க இழுக்க வச்சு வேற மாதிரி கொண்டு போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு கேட்டால் அந்த கணவன் மனைவி பிரச்சனை தான். ஏன்னு கேட்டால் அந்த கணவன் மனைவி தேவையில்லாமல் வீண் சந்தேகங்களையும் வீண் விஷயங்களையும் ஏற்படுத்தும். எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாறிடும், மாறும். அதுதான் துஷ்ட சக்தி தான் ஆட்கொண்டு இதை செய்யுது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த சக்தி தான் உள்ளே வந்து இவங்களை, அதாவது இவங்களா இது இவங்க நிலமையில பண்ண மாட்டாங்க, அவங்களே யோசிப்பாங்க.
ஓகே.
பாருங்க, வீட்டில் சண்டை சச்சரவு ஏகப்பட்டது இருக்கும், எதுக்குன்னே அந்த சண்டை தெரியாதுங்க, ஏன் சண்டை போட்டாங்கன்னே தெரியாதுங்க. வெளியில போயிட்டு யோசிப்பாங்க, நம்ம ஏன் அந்த சண்டையை போட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அது பண்ணுறதெல்லாம் அந்த துஷ்ட சக்தி தான்றதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.
ஓகே.
அதான் நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் எல்லாருமே மாறணும், பசுமையாக மாறணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நிச்சயமாக மனுஷனுக்கு வந்து போட்டி இருக்கணும், போறாமல் இருக்கக்கூடாது.
புரியுது.
கட்டி பிடிச்சி சண்டை போடலாம், அடித்து பின்னிக்கலாம், என்ன ஒன்றா பண்ணிக்கலாம், வெட்டிக்கலாம், குத்திக்கலாம். ஆனால் பழி வாங்குற எண்ணத்தோடு அது இருக்கக்கூடாது. கோபத்தினால என்ன ஒன்றா வரலாம், பழி வாங்குற எண்ணம் ஒருத்தன் ஒரு ஒருத்தர் ஒரு இதுல வந்துருச்சுனாலே அந்த கெட்ட சக்தி உள்ளே புகுந்துச்சுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அதனால் அந்த பழி வாங்குற எண்ணமும் போராமை குணத்தும் விட்டுட்டாங்கனாலே வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இப்போ வந்து உங்ககிட்ட வந்தால் அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கு குறுகிய காலத்துலேயே அதுக்கான தீர்வு வந்து உங்களால் கொடுத்துட முடியும்.
நிச்சயமாக நம்மளுக்கு என்னன்னா ஒரே நாளில் தீர்ந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் பாவப்பட்ட ஜென்மம், நம்ம பாவம் பண்ணதுனால தான் அந்த ஜென்மம் எடுத்திருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து கர்மா அதிகமாக இருக்கும். கர்மா அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ கர்மாவை குறைக்கணும். கர்மாவை குறைக்கிறதுக்கு என்ன வழி, அதை நம்ம தேடணும். அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது அதுக்கான விஷயங்கள் நான் சொல்கிறேன் கர்மா குறைக்கிறதுக்காக. ஸோ கர்மா கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரே நாளில் நடந்துச்சுன்றாங்க. வராங்க, வந்துட்டு போயிட்டு உடனே சொல்கிறாங்க. பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஒருத்தர் உட்காந்துட்டு சொல்கிறாப்புல அன்னைக்கு ஹோமத்தில், நீங்கள் பதினஞ்சு நாளில் இந்த விஷயம்லாம் நடக்க போகுதுன்னு சொல்கிறீங்க, எனக்கு பதினஞ்சு பதினஞ்சே நிமிஷத்தில் நடந்துச்சு. அவரோட வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ செக்கிங் இன்ஸ்பெக்டர் அவர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, பதினஞ்சு நிமிஷம் நான் சொல்லிட்டே இருக்கணும், பதினஞ்சு நாள் உங்களுக்கு நல்லது நடக்கும். பதினஞ்சே நிமிஷத்தில் அவருக்கு வந்து அவங்க மருமக வந்து வெளியில் போயிட்டு வராமல் பிரிஞ்சிருந்தாங்களாம் பசங்க வந்து அந்த பதின அப்போ ஃபோன் வருதான் கால். அந்த மாதிரி உடனே நடக்கக்கூடியதாக இருக்குது, ஒரு நாளில் நடக்கிறது இருக்குது, ஒரு மாசத்துல நடக்கக்கூடிய விஷயம் இருக்குது, ஒரு வருஷம் அயராம வந்து ஒருத்தருக்கு நடந்திருக்குது. உமாபதிக்கெல்லாம் பாருங்க சொல்லுவார், வருவார் யோகா மாஸ்டர். அவர்லாம் பார்த்தீங்கன்னா அசராம வந்தார், அவருக்கு ஒரு நம்பிக்கையில வந்தார். இன்னைக்கு எல்லாமே நடந்துச்சுன்றாரு, நினைச்சு பார்க்காத விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்றாரு. அதனால அந்த நம்பிக்கை தான்.
யோகா மாஸ்டர். கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் அவர்கிட்டயும் கேட்டிருந்தோம், அவரும் சொல்கிறாரு என்னுடைய கடந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவலையாக இருந்துச்சு, இப்போ வந்து நான் ஹாப்பியாக இருக்கேன்ற மாதிரி அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார்.
ம் ஓகே ரைட், பேசிட்டீங்க அப்போ அவர்கிட்டயும்.
அதான் ஷேர் பண்ணியிருந்தார் அவர் ஆக்சுவலாக.
ஆ
ஸோ நிறைய விஷயங்களை பற்றி என் கூட நிறைய நிறையவே பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
அதுதான் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேன். நான் முத முதல்ல அந்த இடத்துல உட்காரும் போது என்கிட்ட எந்த காசுமே கிடையாது, கையில் ஒரு நூறுரூவா கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை சாப் மூணு வேளைக்கு ஒரு வேளை சாப்பாடுன்ற மாதிரி இந்த இடத்துல உக்காந்தேன். அந்த விபத்து நடந்த அப்போ எதுவுமே என் கையில் இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
பெரிய பிரச்சனைலேருந்து வந்து உக்காந்தேன், பெரிய போலீஸ் பிரச்சனை தான் உக்காந்தேன். பெரிய ஒரு பிரச்சனை என்னை துரத்துச்சு. அதை போட்டி போகாமல் அந்த மாதிரி விஷயங்கள்ல அதில் வந்து இந்த இடத்துல உக்காந்தப்போ ஒரு ஆளை வேலைக்கு வச்சா கூட நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் அன்னைக்கு தினத்துக்கு எதனா காசு கொடுத்தாகணும். ஆனால் இன்னைக்கு இந்த இடத்துல கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேர் சர்வீஸ் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக
இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு, நூறு பேருக்கு மேலே ஆயிடுச்சு. வெறும் ஃப்ரீ சர்வீஸு வந்துட்டு நம்ம காசு கொடுத்த கூட வாங்காத அளவுக்கு அந்த சர்வீஸை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க எல்லாத்தையும் உணர்றாங்க. அத்தனை மக்களும் இன்னும் லட்ச லட்சமாக வர போகிறாங்க. அத்தனை மக்களுக்கும் நாங்கள் நல்லது பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக. நன்றி.
நன்றி, வணக்கம்.